நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் ரோட்டில் ஒரு சின்ன பையன் நடந்து போகிறான். மோதிரம் கிடக்குதுங்க, தங்க மோதிரம். எடுத்துக்கொண்டாந்து தாத்தாட்ட கொடுக்குறான். தாத்தா ரோட்டில் நடக்கும்போது மோதிரம் கிடந்துச்சு, போய் கோயில் உண்டியலில் போட்டுரு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் உள்ள தாத்தா. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் அதே ஒரு சின்ன பையன் ரோட்டில் போகிறான், ஒரு மோதிரம் கிடக்குது. தாத்தா ரோட்டில் மோதிரம் விளையாடும் போது கிடந்தது, போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துரு. இப்போ முந்தா நாள் அதே மாதிரி விளையாட போகிறோம், ரோட்டில் ஒரு மோதிரம் கிடக்குது. தாத்தாட்ட, தாத்தா ரோட்டில் விளையாட போகும்போது மோதிரம் கிடந்துச்சு, உங்கள் அம்மாட்ட கொடுத்துட்றா. மனநிலை எப்படி மாறிவிட்டதுன்னு பார்த்தீங்களா? கால மாற்றங்கள் எத்தனை நம்முடைய மனநிலையை மாற்றி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தாலே இந்த இவங்க பேசின பல விஷயங்கள் பேசும்போது பயமாக இருந்ததுங்க. ஐஸ்வர்யா பேசும்போது பல விஷயங்கள் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி நம்மளை எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துருமோன்னு நினைக்கிறோம். எத்தனை விஷயங்கள். குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க, பையன் வரமாட்டான், டென்த்து படிக்கிறான் எங்கள் பக்கத்து வீட்டில். ஆ நான் வரமாட்டேன், அடம் பிடிக்கிறேன். ஏ குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன்டா குடும்பத்தோட, நீனு வர வரமாட்டேன். நான் போய் கேட்டேன், நான் என்ன கூப்பிட்டாங்க, இந்த பையன் பாருங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், ரொம்ப நாள் கழிச்சு பையன் கூப்பிட்டா வரமாட்டான். நான் கேட்டேன் அவன்கிட்ட, ஏன்டா லீவு கொடுக்க மாட்டாங்களான்னு. அதெல்லாம் கொடுப்பாங்க. என் பரீட்சைக்கு எதுவும் நான் படிக்காமல் இருக்கியா? அதெல்லாம் படிச்சுட்டேன். அப்புறம் ஏன்டா போக மாட்டேற? குலதெய்வம் கோயில் இருக்கிற ஊரில் நெட்டே கிடைக்காதுங்கிறாங்க, டவரே கிடைக்காது. எப்படி மாறிடுச்சுங்களா மனநிலை, எப்படி மாறி போயிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு பெரிய பணக்காரர், எனக்கு தெரிஞ்ச நண்பர், ஐம்பது லட்சம் ரூபாயில் வீடு கட்டிட்டார். வீட்டுக்குள்ளே எல்லாம் வச்சுருக்கார், எல்லா பொருளும் வீட்டுக்குள்ளே இருக்குது, எல்லாம் மிக்சி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, ஏசி இருக்குது, டிவி இல்லை. நாட்டு கேட்டேன், என்னங்க டிவி இல்லாமல் இவ்வளோ பெரிய வீடை கட்டிருக்கீங்க, எல்லா பொருளும் இருக்குது, டிவி. ஆ என் பையன் பெரிய பையன் ப்ளஸ் டூ படிக்கிறான், சின்ன பையன் டென்த்து படிக்கிறான், டிவி பார்த்தா கெட்டு போயிடுவான். அடடா இந்த காலத்தில் இப்படி யோசிச்சிருக்கீங்களே, நல்ல விஷயம் தானே. உங்கள் பசங்க காணுமே எங்கன்னு கேட்டேன். பக்கத்து வீட்டில் டிவி பார்க்க போயிருக்காங்க அப்படின்னார். பேசாமல் அவர் வாங்கி வச்சிருக்கலாம். நீ எப்படி யோசிக்கிறோம் பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல், இந்த தொழில்நுட்பங்கிறது எப்படி மாறி போச்சுங்கிறதுக்கு இந்த சொன்ன இவங்க ஆன்லைன் விஷயமே எல்லாம் என் என் பொண்டாட்டியும் அதான் டிவி பார்க்குற ஆன்லைன். ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா வீட்டுக்கு பொருள் வருதுங்க. புடவை பத்து புடவை ஆயிரம் ரூபாய். என் பொண்டாட்டி சொல்லுங்க பாருங்க, நம்ம ஊரில் ஒரு புடவை ஐநூறுரூவாய்க்கு விற்கிறான், இங்கே பத்து புடவை ஆயிரம் ரூபாய். மிஸ்டு கால் கொடுத்தா வீட்டுக்கு வந்துடும். எப்படி ஏமாற்றி போடுவாங்க. ஆ அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் ஏமாற்ற மாட்டான் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே என் செல் எடுத்து மிஸ்டு கால் கொடுத்துட்டா அவன் ஃபோன் பண்ணி என்கிட்ட அட்ரஸ் கேட்குறான். எல்லாம் கொடுத்த பிறகு அஞ்சு நாள் கழித்து பார்சல் வந்தது. வந்து பணம் கொடுத்தேன், ஆயிரரூவா கொடுத்துட்டு வாங்கினேன். நல்ல வெயிட்டாக இருந்தது சதீஷ், ஏதோ கல்லுகள்லாம் வச்சு அனுப்பிச்சிட்டான்னு எனக்கு சந்தோஷம். அப்போ தான் அவன் மறுபடியும் கேட்க மாட்டான். கொண்டாந்து கொடுத்தேன், பிரித்தா பாருங்கள், பத்து புடவை அவள் கேட்ட டிசைன் எல்லாம் அப்படியே இருந்தது. ஆச்சரியம், என்ன நம்ம வீட்டுக்கு வீடு இந்த பிளாஸ்டிக் குடம் இந்த கப்பெல்லாம் கொடுத்துட்டு நம்மகிட்ட இருந்து பழசை வாங்கிட்டு போவான்ல, அதெல்லாம் துவைச்சி அயன் பண்ணி அனுப்பிச்சி விட்ருக்கான். அதில் என் பொண்டாட்டி வேணாம், ஆறு மாதத்துக்கு முன்னால் வேண்டான்னு போட்ட ஒரு சிகப்பு கலர் புடவையும் அதில் இருக்குது. அதை குனிஞ்சிக்கிட்டே சொல்கிறா, அப்போ இது ரொம்ப ராசியான புடவைங்க, அதை கொடுக்கும் போதே மனசு சரியில்லை, அதான் திரும்ப வந்துருச்சுங்கிறா. நம்ம ஏதாவது திட்டுவோமா? எப்படியெல்லாம் ஏமாத்துகிற விஷயங்கள் இந்த தொழில்நுட்ப ரீதியாக எப்படியெல்லாம் நடக்குதுன்னு யோசிக்கும் போது நமக்கு கொஞ்சம் கவலையாக தாங்க இருக்குது. மாற்றங்கள் நல்ல மாற்றமாக இருந்தால் யோசிச்சு ஒத்துக்கலாம். நீங்கள் இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த கொசுவை ஒழிக்கிறதுக்கே நம்ம ஒரு செலவு பண்ணுறோம்.
முதல்ல வந்து என்ன பண்ணோம், அந்த வலை போத்தணும், கொசு வலை. கொசு வலையை போத்தனா உள்ளே முப்பத்தஞ்சு கொசு இருக்குது. எப்படி வந்துச்சுன்னு போத்துறதுக்கு முன்னால் வந்துச்சா, போத்துன பிறகு உள்ளே வந்துச்சான்னு தெரியலை. அதுக்கப்புறம் அந்த கொசுவர்த்தி சுருள் அதை கொளுத்தணும். கொசு நல்லா வந்து மோப்பம் பிடிச்சிட்டு அங்கிட்டு போயிடும். அதை அணைஞ்ச பிறகு அதை விட வேகமாக வந்து அதுக்கு ஒரு டாஸ்மார்க் மாதிரி போல இருக்குது, அதை விட வேகமாக வந்து கடிக்குது. அப்புறம் கொசு பேட்டு இப்போ இரநூறுவா கொடுத்து வாங்கி வச்சுருக்கேன். அன்றைக்கி எங்கள் வீட்டில் நானும் வாங்கி வச்சுருக்கேன் கொசு பேட்டு. இந்த கையில் கடிக்குதுங்க, இந்த கையில் எடுக்கிறேன், இந்த கையில் கடிக்குது, இந்த கையில் மாத்திரம் இந்த கையில் கடிக்குது, எந்த கையில் பேட் எடுக்கிறோன்னா அந்த கையில் கடிக்குது. அப்புறம் நெத்தியில் உட்காருது, வேகமாக அடிச்சான் பாருங்க, ரத்தம் கொசு போயிடுச்சு. ஏன் நெத்திலேருந்து ரத்தம் வருது? ஒரு கொசுவை ஒழிக்கிறதுக்கு போராடுறோம் இன்னைக்கு. இந்த கொசு வந்தால் என்ன, எந்த எத்தனை கருவிகள் வந்தாலும் கொசு ஒழிக்க முடியுதா நம்மளால்? கொசு ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்? பேட்டை வாங்கணுமா? கொசு ஒருத்தி சுருளா? எந்த இடத்துல சாக்கடை தேவையில்லாத கழிவு நீர் இருக்கோ அதை அப்புறப்படுத்துறதா, அதை விட்டுட்டு இதை வித்திய வித்தியாசமாக கருவிகளை கண்டுபிடிச்சா ஒழிச்சிட முடியுமா? ஏ என்ன என்ன மனநிலையில் நாம் இருக்கணும்னு யோசிச்சு பாருங்கள். எத்தனை நோய் வந்துருச்சு இன்னைக்கு. நீங்கள் இவங்க சொல்கிற கண்டுபிடிப்புகள் அதிகமாக வர வர நோய்கள் அதிகமாக வந்துருச்சுங்க. ஒரு காலத்தில் என்ன நோய் வரும்? அதிகபட்சம் என்ன நோய் வரும்? தலைவலி வரும், காய்ச்சல் வரும், வீட்டில் இருக்கிற பாட்டி கஷாயம் கொடுத்தா சரியாக போயிடும், அவ்வளோதான் நோய். இன்றைக்கி அப்படி இல்லை, விதவிதமாக பேரே மர்ம நோய்ங்கிறான். பேர் கண்டுபிடிக்க வைக்கவே முடியல அவனால். டாக்டரை யாருக்கும் தெரியாமல் போய் ஊசி போடுறாரு. அப்புறம் சிக்கன் குனியா, மட்டன் குனியா, பன்றி காய்ச்சல், அது கொஞ்சம் டீசெண்டாக வைக்கலாம்ல. பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல், ஏன் வந்து ஒரு டீசெண்டாக வைக்க, குயில் காய்ச்சல், மயில் காய்ச்சல்னு வைக்கலாம்ல. பன்றி காய்ச்சல் விதவிதமாக வந்துருச்சு எல்லாமே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாற மாற காலம் மாற மாற இதில் வருத்தம் என்ன தெரியுங்களா எனக்கு? இது எல்லாருடைய வருத்தமாக இருக்கும், என் வருத்தம் மட்டும் இல்லை. என் பாட்டி எனக்கு கதை சொல்லியிருக்கா. நான் எனக்கு அஞ்சு வயசாக இருக்கும்போது என் பாட்டி எனக்கு கதை சொல்லியிருக்கிறாள். என் பாட்டி சொன்ன கதையிலே யாரும் செத்து போக மாட்டார்கள். யாரும் செத்து போகிற மாதிரி என் பாட்டி கதை சொல்ல மாட்டாள். ஆனால் என் பாட்டி செத்து போன பிறகு அந்த கதைகளும் செத்து போய்விட்டன என்பதுதான் காலத்தின் வேதனை. கதை சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க, நல்ல விஷயத்தை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் செல்ல நோண்டுறான் பையன். எல்லாமே அதுக்குள்ளே வர்றதெல்லாம் மோசமாக இருக்குது, பையனை வழி நடத்துறதெல்லாம் தப்பாக இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி வருத்தப்பட்ட மாதிரி கருதரிப்பு மையம் இதெல்லாம் இருந்ததா நம்ம நாட்டில்? இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் கருதரிப்பு மையம் ஏங்க அது? இன்றைக்கி நாம் சாப்பிட்ற உணவு விஷமாயிடுச்சு. இன்றைக்கி நம்ம பையனுக்கு கொடுத்து விடுற அந்த பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து விடுற ஸ்நாக்ஸ் அத்தனையும் இன்றைக்கி எவ்வளோ மோசம்னு சொல்லி இன்றைக்கி மருத்துவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறாங்க. இந்த கண்டுபிடிப்புகள்னால, இந்த தொழில்நுட்ப வளர்ச்சினால இன்றைக்கு நாம் நோய்களை சேர்த்து கொண்டிருக்கிறோம். நாம் பலவீனமாகிவிட்டோம். நம் உறவுக்குள் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது சமூக மாற்றத்திற்கு ஆபத்தை தான் தருகிறது அப்படின்னு சொன்னால் இவங்க சந்தோஷப்படுவாங்க. நான் சொல்லலை இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்துட்டு தீர்ப்பு சொன்னால் கொஞ்சம் சரியாக இருக்குங்கிறதுனால அவர் ஒரு வார்த்தை சொன்னார். நீங்கள் சதீஷ் அவர் சொன்னதை கவனிச்சிக்கலான்னு தெரியல. இந்த இந்த தொழில்நுட்பம் வந்து தட்டியும் கொடுக்கும் தட்டியும் கேட்கும் அப்படின்னார். எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுங்களா? தட்டி கொடுக்கும். ஒருத்தன் கவிதை எழுதி போட்டிருக்காங்க ஃபேஸ்புக்கில். இன்றைக்கி நிறைய கலைஞர்களை இந்த ஃபேஸ்புக் உருவாக்குது. முன்னாலெல்லாம் புத்தகம் போட்டது அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படி இல்லை. இப்போ தோன்றதை அழகாக எழுதிடுறான் டக்குன்னு, அவனே ஒரு படைப்பாளியாக மாறிடுறான் அந்த ஃபேஸ்புக் வந்த பிறகு. இந்த ரோடு குண்டும் குழியுமா இருக்குல்ல, அதை பற்றி எழுதியிருக்கான். ஏன் தெரியுமா இந்த ரோடு குண்டும் குழியும்னு ஏன் தெரியுமா சொல்கிறோம்?
ரோடு குழியாக இருந்தது, அதை போட்ட ஒப்பந்ததாரர் குண்டாக இருந்தார். அடுத்த வரி சொல்கிறான், எம்எல்ஏக்கு கொடுத்தார், எம்பிக்கு கொடுத்தார், அமைச்சருக்கு கொடுத்தார், மிச்சத்தார். அவ்வளோதான். கேட்குறான்ல, தட்டி கேட்குறான்ல, அந்த வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்குதுங்க. ஒரு சாதாரண இளைஞன் வீட்டுக்குள்ளே இருக்கிறவனுக்கு ஒரு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அவனால் ஒரு விஷயத்தை பதிவு பண்ண முடியுது, ஒரு பத்து பேருக்கு அதை சொல்ல முடியுதுங்கிற மாற்றம் இன்னைக்கு வந்திருக்குங்கிறத நம்ம உணர்ந்துக்கணுமா இல்லையா? ஏ இவர் சொன்னார்ல, கை நம்ம கையில் தானங்க இருக்குது அப்படின்னாரு. மாற்றமே மனித தத்துவம். இந்த வார்த்தையை மாற்றவே முடியாதுங்க. மாறாதது உலகத்தில் எதுவுமே மாறா மா மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு காரல் மார்க்ஸ் சொல்லுவார். மாற்றம் ஒன்றே மாறாதது. இன்னைக்கு பெண்கள் யோசிச்சு பாருங்களேன், மாற்றம் இந்த மேடையில் நாலு பேச்சாளர்களை மூணு பெண்கள் உட்கார்ந்துருக்க இந்த மாற்றம் இப்போ நிகழ்ந்திருக்கா இல்லையா? இதெல்லாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் சாத்தியமா? பெண்கள் உட்கார்ந்து இப்படி உட்கார்ந்து நான் அப்படி மூணு பெண்களை உட்கார வச்சுட்டு ஆண்கள் ஒரு ஆளை உட்கார வச்சா சமூகம் ஒத்துக்காதுங்க. ஒரு நல்ல மாற்றம். பெண் உட உடன்கட்டை ஏறுற ஒரு விஷயத்தை மாற்றணுமா இல்லையா? இந்த சமுதாயம் மாற்றிருக்கா இல்லையா? ஏதோ ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கா இல்லையா? மாற்றங்கள் நீங்கள் ஒரு ரொம்ப சுருக்கமாகவே நான் சொல்லி முடிச்சிடறேன். இப்போ பொதுவாக நம்ம கல்யாண வீடுகளில் வந்து இலை போட்டு சாப்பிட்றது, வாழை இலை போட்டு சாப்பிட்றது நம்முடைய சம்பிரதாயம், நம்முடைய பண்பாடுன்னு சொல்கிறோம். அதில் அதில் ஒரு மோசமான விஷயம் என்ன தெரியுங்களா? இப்போ என்ன தெரியுமா பண்ணுறாங்க பல கல்யாண வீடுகளில், நம்ம உட்காரத்துக்கு முன்னாலே இலையை போட்டு எல்லாத்தையும் வச்சிடறான். அதுக்கப்புறம் நம்ம உட்காந்த பிறகு இது வேண்டாம், அது வேண்டாம், இது எனக்கு பிடிக்காது, இது ஒத்துக்காது அப்படின்னு சொல்லி அப்படியே கொண்டு குப்பையில் கொட்டுறோம். உக்கா நான் என்ன கேட்குறேன், உட்காந்த பிறகு இலையை போடு, உங்களுக்கு இது வேணுமான்னு கேட்டு பரிமாற, அதெல்லாம் இல்லை. நம்ம உட்காரதுக்கு முன்னாடி இலையை போட்டு பரிமாறுறான். அது இப்போ மாறி இருக்குங்க. பபே சிஸ்டம். நமக்கு எது வேணுமோ எவ்வளோ வேணுமோ நீயே போய் எடுத்துக்க. நம்ம எடுத்துக்கிட்டு மிச்சப்படுதா கொண்ட முதியோர் இல்லத்துக்கு கொடு, இல்லை அனாதை இல்லத்துக்கு கொடு, அவங்க சாப்பிட்டு போட்டும், ஏன் சோறு வீணாகாது, உணவு வீணாகாது அப்படிங்கிற ஒரு மாற்றம் புதுமை தானாங்க. புதுமைங்கிறது இன்றைக்கி மாறி இருக்க நல்ல விஷயம். இன்றைக்கி ஒரு காலத்தில் திருடனை ஏதாவது திருட்டு நடந்தால் கண்டுபிடிக்கிறதுக்கு வருஷக்கணக்காகும். எல்லாம் பாருங்கள், இன்றைக்கி சிசிடி கேமரா உடனே. முன்னாலெல்லாம் திருடன் நம்ம பைக்கில் போவோம், திருடன் நடந்து வந்து செயினை பறிச்சுட்டு போவான். இப்போ நாம் நடந்து போகிறோம், திருடன் பைக்கில் வந்து அறுத்துக்கிட்டு போகிறாங்க. செல்ஃபோனை வச்சுக்கிட்டு நீங்கள் ஹலோ ஹலோ ஹலோன்னு இப்படி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே உருவிட்டு போயிடுறான் பைக்கில் பின்னால் உட்காந்துருக்கவன். இன்றைக்கி கண்டுபிடிக்கிறதுக்கு சிசிடி கேமரா. இன்றைக்கி எத்தனை குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏன் செல்ஃபோன் கூடங்க. நான் என்ன சொல்கிறேன், இது ஏன் செல்ஃபோன், ஏன் நம்பர் அப்படின்னு சொல்ல முடியுமா? நான் சரியாக இருக்கிற வரைக்கும் தான் இது என் செல்லு, என் நம்பரு. நான் ஒரு குற்றம் செஞ்சுட்டா அந்த நம்பர் என் நம்பர் இல்லை. காவல் அதிகாரிகள் நினச்சா அந்த நம்பரு, அந்த குற்றம் நடந்த இடத்துல இந்த நம்பரு பேசியிருக்கா, அந்த டவருக்கு கீழே யார் பேசினா, எவ்வளோ நேரம் பேசினா, யார் கூட பேசினான்னு கண்டுபிடிக்க முடியும். பல குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கு கூட இந்த செல்போன் பயன்படுது அப்படின்னா ஆக்கம் தானே இது, ஆக்கம் தானேங்க இது. நீங்கள் முத முதல்ல ரயிலை கண்டுபிடிச்சப்ப யாரும் ஏறலை தெரியுங்களா? ஐயோ ரயிலு, ஏன் விமானத்தை ஏறுறதுக்கு பயந்தோம்ல, இப்பவும் பயப்படுற ஆளுங்களாம் இருக்கான். விமானத்தில் ஏறி உட்காந்தோன்னே அப்படி போகிற ஆள் இருக்கும்ல. எல்லாமே பயமுத்துங்க. ஆனால் அது அது வேகத்துக்கு தானே. விமானங்கிறது சீக்கிரம் வரதுக்கு தானே, ரயிலுங்கிறது சீக்கிரம் வரதுக்கு தானே. கரி கண்டுபிடிப்புகள் எல்லாமே நம்மளை நம்மளை இன்னும் வேகமாக பயணிக்க வைக்கிறது தானே. ஆனால் பயந்தமா இல்லையா? எங்கள் சிலிண்டர் வீட்டுக்குள்ளே எத்தனை வீட்டில் வெடிக்குது? அதுக்காக சிலிண்டர் வாங்காமல் வச்சுருக்கோமா? நம்ம வீட்டில் சிலிண்டர் ஐயோ வெடிக்குது, அந்த வீடு பக்கத்து வீடு சேர்ந்து வெடிக்குது. சிலிண்டரு ஆபத்து தான். எப்படி பயன்படுத்தணும்னு இருக்குல்ல. நான் எங்கே பயன்படுத்த சிலிண்டர் அதுவாக வெடிக்குதா? நாம் பண்ணுற ஏதோ ஒரு மிஸ்டேக் தானே, அது நம்மகிட்ட தானே இருக்குது. நீங்கள் இப்படி நான் தீர்ப்பு சொன்னால் கரெக்டாக இருக்கும். இவர் இவர் சொன்ன வார்த்தை தான். ஆபத்து இருக்குது, அது நமக்கே தெரியும். ஆபத்து தான் நமக்கு தெரியும். நமக்கே தெரியும் போது நாம ஏன் செய்யணும்? நாம் தவிர்க்கலாம் இல்லைங்க. இப்போ சிகரெட்டு குடிக்காதே, பொது இடத்தில் சிகரெட்டு குடிக்காதே அப்படி ஒரு திட்டம் இருக்குது. குடிக்கிறான் நம்மால் பொது இடத்துல. நீ என்ன சொல்கிறது? விவேக் சொல்கிற மாதிரி வாய் ஏன் பொது இடம், ஏன் இடம் இது பொது இடமா அது அப்படின்னு குடிக்கிறான்ல. நான் கேட்குறேன், பொது இடத்துல சிகரெட்டு குடிக்காதேன்னா குடிக்கிறான். பெட்ரோல் பங்க் பக்கத்தில் சிகரெட்டு குடிக்காதேன்னா குடிக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியுது அங்கே குடித்தா ஏதோ ஆகிடும், வெடிச்சு நம்மளும் சேர்ந்து போயிடுவோம். அப்போ ஒரு விஷயம் ஆபத்துன்னு புரியும் போது நமக்கு தவிர்க்கிறோம்ல, அது எல்லா விஷயத்திலும் தேர்ந்து தவிர்க்கும் போது அது கண்டிப்பாக கண்டுபிடிப்புகளும் தொழில்நுட்பமும் நமக்கு நல்லது செய்ய தான் வந்திருக்கிறது. அதை நல்லதாக மட்டுமே எடுத்துக்கொள்வது நம் கையில் இருக்கிறது. ஆக இந்த சமூக மாற்றத்திற்கு நல்ல விஷயங்களை கொண்டு வருவதற்கான ஆக்கமாகவே இன்றைக்கு அறியப்படுகிற விஷயத்தை நாம் கையில் இருக்கிற இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்மளால் மாற்ற முடியுங்கிறதுனால அது ஆக்கமே என்று சொல்லி இதுகாரம் இருந்து கேட்டவங்க அத்தனை பேருக்கும் நன்றி கூறி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.